வணக்கம் நண்பர்களே. எதிர்வரும் 17/8/2024 சனிக்கிழமை கோவை மாநகரிலே சின்ன வேடம்பட்டி என்ற இடத்தில் அமைந்திருக்கின்ற கௌமார மடாலயம் என்ற பிரசித்தி பெற்ற முருகன் ஆலய வளாகத்தில் நம்முடைய எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன் ஜோதிட ஆராய்ச்சி இணையதளத்தின் 12ஆம் ஆண்டு விழா, Exact Predictions Orbital Influence and Control System என்று அழைக்கப்படக்கூடிய நாம் புதிதாக உருவாக்கி இருக்கின்ற artificial intelligence enabled astrology research modules அதிகாரப்பூர்வ வெளியீட்டு விழா, Guru Bakkiyanathan astrology research foundation துவக்க விழா என்ற முப்பெரும் விழாவாக நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். நண்பர்களே, நாம் ஜோதிடத்திற்கு ஒரு ஆத்மார்த்தமான பங்களிப்பை வழங்க இருக்கிறோம். எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸ் துவங்கி 12 ஆண்டுகள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த 12 ஆண்டுகளில் எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸ் சிறிய அளவில் துவங்கி பல்வேறு மாடியூல்களை டெவலப் செய்து இன்று ஒரு கட்டமைக்கப்பட்ட சீரிய முறையில் இயங்குகின்ற ஒரு ஜோதிட மென்பொருளாக இயங்குகிறது. இதனை மேலும் பல்வேறு சமூகத்தினருக்கு, பல்வேறு மக்கள் இனங்களிற்கு பயன்படத்தக்க வகையில் கொண்டு சேர்ப்பதற்காக சமீபத்தில் நான் எல்லா மாவட்டங்களிலும் சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு ஜோதிட நண்பர்களை ஒருங்கிணைத்து எந்த வகையிலெல்லாம் ஜோதிடத்தை எளிமையாக மக்களிடம் கொண்டு சேர்த்து அதன் மூலம் அவர்களின் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபட வைக்க முடியுமா என்று சிந்தித்து கொண்டிருக்கிறேன். ஜோதிட ஆராய்ச்சி என்பது ஒரு மிகப்பெரிய பணி, மிகப்பெரிய பொறுமையும் சகிப்புத்தன்மையும் எல்லா கஷ்டங்களையும் பார்த்து அவற்றிலிருந்து எவ்வாறு மீண்டு வருவது என்ற ஆராய்ச்சிகளை செய்யக்கூடிய ஒரு உன்னதமான பணி. இந்த பணியினை பெருவாரியான மக்கள் பங்கேற்று செய்யும் வகையில் ஊர் கூடி தேர் இழுத்தால்தான் அது திருவிழா, தனி மரம் தோப்பாகாது. அந்த வகையிலே நாம் எல்லா மாவட்டங்களிலும் எல்லா மாநிலங்களிலும் உலகெங்கும் உள்ள மக்களை ஒருங்கிணைத்து இந்த ஜோதிட ஆராய்ச்சி பணியினை செவ்வனே செய்வதற்காக பல்வேறு சீரிய முயற்சிகளை செய்ய துணிந்து முயற்சிகளை ஏறெடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த பணியில் உங்கள் மாவட்டத்தில் ஏற்பாடு செய்கின்ற நிகழ்ச்சிகளில் கூடுமானவரை கலந்து கொண்டு உங்களுடைய பங்களிப்பையும் ஜோதிடத்துறைக்கு கொடுத்து நீங்களும் மென்மேலும் வளர உங்களை அன்புடன் அழைக்கிறேன். எனவே எதிர்வரும் 17/8/2024 சனிக்கிழமை கோவை மாநகரத்திலே இருக்கின்ற மற்றும் அனைத்து மாவட்டங்களில் இருக்கின்ற எந்த நபர்களானாலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்கள் மேலான ஜோதிட கருத்துக்களை பொதுமக்களிடம், வாடிக்கையாளர்களிடம், மிகப்பெரிய ஆடியன்ஸிடம் பகிர்ந்து கொள்ள உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இது ஒரு ஓப்பன் மீட்டிங். இதற்கு எந்த கட்டணமும் கிடையாது. இதன் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நமது நண்பர்கள், கோவை மாநகரத்து நண்பர்கள் இணைந்து ஏற்பாடு செய்கிறார்கள். இது ஒரு கூட்டு முயற்சி. ஆகவே இந்த புதிய பங்கெடுப்பில் கலந்து கொண்டு ஜோதிடத்தை மென்மேலும் நல்ல முறையில் வளர்த்தெடுக்க உங்களை அன்புடன் கோவைக்கு அழைக்கிறேன். உங்கள் அனைவரையும் கோவை மாநகரிலே 17/8/2024 அன்று பிரசித்தி பெற்ற முருகன் மடாலயத்தில், கௌமார மடாலயத்தில், சின்ன வேடம்பட்டியில் இருக்கின்ற அந்த திருமண மண்டபத்தில் ஏற்பாடு செய்திருக்கின்ற அந்த ஒரு மிகச்சிறந்த ஜோதிட நிகழ்ச்சிக்கு நெஞ்சார்ந்த அன்புடன் வருக வருக என்று அழைக்கிறேன். உங்களை நான் அங்கு சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.